மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் பதினான்காம் தேதி இருக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றார். குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து raghu-kethu peyarchi. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்தவர் இரண்டாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக குரு, ராகு, கேது, சனி இந்த பெயர்ச்சியில் என்ன பலன், இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்களுடைய அமைப்பு, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான நற்பலன்கள் உண்டு, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து விடுபடுவதற்கு வழிபாடு என்ன, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது முதல்ல உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கேன்னு அவருடைய அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். குறிப்பாக மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம். எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி அங்கே இருக்கிறனால தேவையற்ற கவலை, தேவையற்ற சிந்தனைகளை உருவாக்குவார். முதல்ல அதை தூக்கி வைங்க. ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தை ராகு வந்துட்டார் பதினெட்டாம் தேதி. பதினாலாம் தேதியே குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்க ஆரம்பிக்கிறார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே வருமானம், சம்பாத்தியம்னு அர்த்தம். இது வரைக்கும் உங்களுக்கு பெருசாக கையில் பணம், தனம், பொருள் மிச்சம் இல்லைனால் கூட வருங்காலங்களில் மே பதினாலுக்கு அப்புறம் உங்கள் கையில் பணம் ரொட்டேஷனாக இருக்கும். யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்ருப்பீங்க. பண வரவு என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை குருவும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்க போகிறாங்க. பன்னிரெண்டாம் இடம் முன்னு முதலீடு, இன்னொரு பக்கம் விரயம். ஆக உங்களுக்கு பண வசதி, பொருள் வசதி இருந்தால் நீங்கள் எதுலையாவது அசையுமா அசையா சொத்துக்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் நிறையவே இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு. யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம், சம்பாத்தியங்கள் நிறையவே இருக்குது. உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி இருக்கும்போது எதிர்பாராத பயணம் இந்த மாதத்தில் அடிக்கடி உண்டு. அந்த பயணத்தால் நமக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் தேவையற்ற செலவினங்கள் ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உறவுகளால் நற்பலன்கள் உண்டு. உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் உண்டு. இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க.
இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களோ, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்ருக்கேன், அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையலை, இடம் மாறணும்னு நினச்சேன் அல்லது ஊர் மாறணும்னு நினச்சேங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களுடைய எண்ணங்கள் நினைப்புகள் நன்றாக அமையும். அது மட்டும் இல்லை, வீடு மாறுறது இடமாற்றம் உங்களுக்கு இருக்குது. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் நான் முதலே சொன்னேன், மகிழ்ச்சி சந்தோஷம் மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருந்தால் நோயிலிருந்து நோய் தன்மை குறைவதற்கான வாய்ப்பு, அதிலிருந்து நோயிலிருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள், பெரிய லெவலில் மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் யூக வணிகங்களில் இருக்கீங்களோ, குறிப்பாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறது, ரேஸில் இருக்கிறது, லாட்ரியில் இருக்கிறது, ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கிறது, ட்ரேடிங்கில் இருக்கிறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நார்மலான விஷயங்களாக இருந்தாலே நல்லதொரு வருமானம் ஏற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. அதனால் அது வருமானம் இருக்குங்கிறதுக்காக பெருசாக நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ரொட்டீன் லைஃப்பில் என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோ அதை பண்ணுங்கள். குறிப்பிட்டா குறிப்பாக கிரிப்டோ கரன்சியில் வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நார்மலாகவே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் குரு பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடம் வேலை. ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய வேலையை விட்டு உங்களை தூக்குறதுக்கு, வெளியேற்றுவதற்கு, வேலையில் நீங்கள் லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பை உருவாக்குவார். இன்னொரு பக்கமே பதினான்காம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு, வேலையில் டிரான்ஸ்ஃபர், இன்னர் சேஞ்சஸ் உருவாக்குவதற்கான சூழ்நிலைகள் அல்லது ரோல் மாறுறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் குரு பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். நல்லா பாருங்கள், சனி வேலையை விட தூக்குறதுக்கோ குரு பகவான் வேலையை கொடுப்பதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் குரு ஆறில் இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால யாரெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸாக இருப்பீங்க, லாபத்தை சம்பாதிப்பீங்க. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடிக்காக other state, other country, abroad போகணும்னு நினைக்கிறீங்களோ பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. செகண்ட் மேரேஜ் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ பிஆருக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரில, எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும். பெரிய லெவலில் யாரெல்லாம் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். எந்த மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் குரு வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் சனி உங்களுடைய நோயிலிருந்து விடுபட்டால் கூட குரு நோயினுடைய தன்மையை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக கேது பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த காலத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. அவசரம் அவசியம் இல்லாதுடைய கடன் வாங்காதீங்க. ஏதாவது நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்குறதா யோசித்து செய்யுங்க. யாருக்கும் சூரிட்டி, செக்யூரிட்டி அத்தனை விஷயத்துலேயும் கவனம். ஸோ இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்குது, டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பக்கம் நோயிலிருந்து நீங்கள் விடுபடுற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் நோயினுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. மணி ரொட்டேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பேச்சையை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது பெரிய லெவலில் உண்டு. நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் உங்களுக்கு குறைவு. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதத்தில் இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது வரக்கூடிய இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற பேச்சுக்களை குறைங்க. பேச்சு தான் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதம் விநாயகரை பிரதானமாக கும்பிடுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.